கடந்த முப்பது ஆண்டு காலமாக ஆசானாகவும் அண்ணனாகவும் நட்புக்கு இலக்கணமாகவும் அப்துல்லாவுக்கு பல உதவிகளை செய்து வந்த மாயகுளம் கவிஞர் ஷேக் முகமது அவர்கள் மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலுக்காக ஒரு நாட்டுப்புற பாடலை எழுதி தயாரித்து அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார். அதை பற்றி அவரிடம் சில வார்த்தைகள் பேட்டியாக தருகிறார். வணக்கண்ண, இந்த ஒய்யாரமா போற புள்ள என்ற பாடலை எப்படி எழுதுனீங்க? உங்களுக்கு எப்படி கவிதை தோன்றுனுச்சு? இந்த கொரோனா காலத்துல அப்துல்லாவுக்கு செய்த உதவியை மறக்கவே மாட்டோம். நன்றி, வணக்கம்.
அப்துல்லா தம்பிக்கு வந்து சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஏண்டா நீங்கள் வந்து என்னுடைய பழைய நண்பர் நீங்கள். ரெண்டாவது வந்து எப்படின்னு கேட்டால், கவிதை வந்து எப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து என்னுடைய பாரம்பரிய இது. என்னுடைய தாத்தா வந்து எப்படின்னா ஏற்கனவே ராமநாதபுர சேதுபதி மகாராஜாவில் வந்து கவிஞராக செயல்பட்டவர். அவருடைய தாக்கமும் என்னமோ எனக்கு அது மாதிரி ஒரு பாட்டு எழுதணும் அப்படிங்கிற ஒரு தாக்கம் என்கிட்ட வந்து ஏற்கனவே ஏற்பட்டிருந்தது. அது வந்து இந்த கொரோனா வந்து ஒரு வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்க போகும்போது ஏன் நம்மளும் இதை வெளியே கொண்டு வரக்கூடாது, ஏன் நம்மளும் ஒரு கவிதை எழுதக்கூடாது அப்படிங்கிற முறையில தான் நான் நிறைய கவிதைகள் எழுதி வச்சிருக்கிறேன். அதில் வந்து என்னென்ன கிராமிய இதில் வந்து நானும் கிராமத்தில் பிறந்து நானும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். அதனால வந்து எப்படின்னு கேட்டால் என்னுடைய கற்பனையில் வந்து என்ன உதித்ததோ அதைத்தான் அதை செஞ்சிருக்கிறேன். மற்றபடி அதில் எதுவும் இல்லை. என்று கேட்டால் என்னுடைய பாரம்பரியம் வந்து அந்த புலவர் கவிஞருங்கிற ஒரு இதில் வந்ததுனால நானும் அதை ஏன் பண்ண பண்ண பண்ணக்கூடாது அப்படின்னு அப்பக்கப்ப என்னுடைய மனசுல தோண்டும். அந்த மாதிரி நிறைய பாட்டு நான் எழுதியிருக்கிறேன். அதில் இது அதுல மாயவர மண்வாசனைங்கிற டைட்டில்ல நீங்க உருவாக்கிறீங்க. அதே மாவுல ஆரம்பிக்கிறதா என்னுடைய ஊரும் மாயா குளம். நானும் ஒரு மாயாகுளத்து மண் வாசனை. நீங்க வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், நான் வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். ஆனா உங்களை வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷ நட்பு உங்களுக்கு எனக்கு உண்டு. ஆனா நீங்க நல்லா இருக்க வேண்டும், நன்றாக வளர வேண்டும் என்பதில் வந்து நானும் ஒருத்தன் உங்களை பத்தி சிந்தித்து நம்முடைய நண்பர் அப்துல்லா வந்து நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல எவ்வளவு நேரம் நான் கூட உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன். பட் ஏன்னா உங்களுக்கு வந்து எழுத்து அப்படிங்கிறது வந்து சர்வ சாதாரணம். என்று கேட்டால் உங்களை விட எழுத்தாளர்கள் இருந்தாலும் தம்பி அப்துல்லாரை வந்து இந்த ஊமை ரணங்களுடைய இதை வந்து நான் உட்கார்ந்து படிச்சு பார்த்தேன். பரவாயில்ல, இந்த அளவிற்கு வந்து அப்துல்லா வந்து இதை தேர்ந்தெடுத்து இதை இந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காரு அப்படின்னு நினைக்க போகும்போது நான் ரொம்ப ரொம்ப பூரிச்சு போயிட்டேன். அதனால வந்து இந்த இது வந்து எல்லாருக்குமே ஒரு தகுந்த ஒரு உதாரணம், எடுத்துக்காட்டு இந்த ஊமை ரணங்கள்.
அது வந்து உண்மையிலே எல்லாரும் வாங்கி படிக்கணும். ஏன்னு கேட்டால் உங்களுடைய எண்ணங்களை வந்து எழுத்துப்பூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இதில் வந்து அணு அணுவாக ரசித்து அதில் வந்து எழுதியிருக்கிறீங்க. உண்மையிலே அதை வந்து உங்களை ரொம்ப ரொம்ப நான் வந்து பாராட்டுறேன். ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா உங்களை நினைக்கல பரவாயில்ல தம்பி அப்துல்லா எப்படியாவது இதில் வின் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது எல்லாரும் நினைக்கிற மாதிரி நானும் அதில் ஒருத்தன். அதனால் இன்னும் மீண்டும் மீண்டும் உங்களுடைய பணிகள் தொடரணும், உங்களுடைய எழுத்தாக்கம் வந்து இன்னும் தீவிரப்படுத்தணும். அதாவது நீங்கள் வந்து இந்த ஊமை ரணங்கள் என்கின்ற இந்த புத்தகத்தை வந்து அற்புதமான ஒரு புத்தகம். பாமர மக்கள்ல இருந்து அனைவரும் உயர்ந்த மட்டத்தில் இருக்கிற வரைக்கும் இதை வந்து படிக்கக்கூடிய ஒரு புத்தகம். அதனால வந்து இந்த புத்தகத்துல வந்து மண்வாசனை என்கின்ற யூடியூப்பும் நீங்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அந்த இதில் உங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதை பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போன்று என்னுடைய பாடல்களையும் உங்கள்கிட்ட அந்த யூடியூப்பில் வந்து போட்டு உதவும்படி உங்கள்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன். அதே என்னுடைய பாடல்களையும் அதில் வந்து உங்களுடைய யூடியூப்பில் வந்து உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை தெரியப்படுத்தி கொண்டு, நீங்கள் என்னை இந்த அளவிற்கு என்னை பேட்டி எடுத்ததற்காக வேண்டியும் என்னுடைய நண்பன் என்கின்ற முறையிலேயும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் அனைவருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். ఈ కొత్త రెండు వేల ఇరవై రెండు కొత్త సంవత్సరము మాకు ఒక అద్భుతమైన సంవత్సరం. ఎందుకంటే అన్న direction, producer and cum writer real లైఫ్ని తీసుకుని ఒక సినిమా, భారీ సినిమా చేస్తున్నాం. పాన్ ఇండియా లెవెల్లో సినిమా చేస్తున్నాం. చాలా అద్భుతంగా వచ్చింది స్టోరీ. ఎలా ఉందన్న అనుజు?
ரொம்ப ரொம்ப பிரமாதம். அதாவது வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டணியாக இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து யார் செய்த குற்றம் என்கின்ற படத்தை எடுக்கின்றோம். அது என்னுடைய சொந்த நிஜ வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அது ஒரு படமாக எடுத்து நாங்கள் அனைவரும் இதில் வந்து இவர் ஏற்கனவே மகேஷ் வந்து தெலுங்குல ஒரு நல்ல நடிகர், ஹீரோவா ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அதே போன்று எனது நண்பர்களும் ஆந்திராவை பொறுத்தவரைக்கும் என்னுடைய தொழில் ரீதியாக அங்கே இருக்கிறதுனால வந்து இவங்கெல்லாம் எனக்கு வலதுகரமாக இருந்து உறுதுணையாக இருந்து என் கூட செயல்படக்கூடியவர்கள். அதனால் எனது நண்பர் மகேஷுக்காக வேண்டி தமிழில் ஒரு படம் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தில் கொண்டு இது யார் செய்த குற்றம் என்கின்ற படத்தை தயாரிக்க இருக்கின்றோம். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அதை நாங்கள் வந்து மொத மொத பூஜையிட்டு ஒரு மூன்று நாலு மாத காலத்துக்கு அந்த படத்தை முடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தருவாயிலே எனது நண்பர் அப்துல்லா அவர்களும் அதில் மியூசிக் டைரக்டராக அவரும் செயல்பட இருக்கின்றார். அதனால் நீங்கள் அனைவரும் ஒரே குழுமமாக இருந்து அதை வெற்றிகரமாக அந்த படத்தை எடுத்து முடிக்க வேண்டும் என்கின்ற ஆவலில் இருக்கின்றோம். அதன் படம் வெளிவரும்போது நீங்கள் அனைவரும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து சப்போர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். படத்திற்கு ரொம்ப ரொம்ப ஒரு உறுதுணையாக மூலக்கருவாக இருந்து என்னுடைய செயலாக்கத்தை வந்து செயல்பாட்டிற்கு கொண்டு வந்த நண்பர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் எனது நண்பர் சேகர் அவர்களுக்கும் மற்றும் அப்துல்லா அவர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொங்கும் தமிழாய் பொங்கி வரும் காவிரி போல் போராமை கொண்ட நட்புகளில் வெற்றியே இலக்கு என்று வெற்றி கண்ட மாயகுளம் கவிஞர் ஷேக் முகமது அவர்களின் பேட்டி மனதார நிறைவாக இருந்தது. அனைவருக்கும் சிறந்ததாக அமைய அண்ணன் ஷேக் முகமது அவர்களுக்கு மீண்டும் வரும் வரை நன்றியை தெரிவித்து வாழ்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம். பாடல்களுக்கு இசை சேகர் மற்றும் அப்துல்லா, ரிதம் சிம்சன். பாடல்கள் தயாரிப்பு கவிஞர் மாயகுளம் ஷேக் முகமது. பாடலின் பெயர் புயல் ஒன்று வந்ததையா.